பன்னீர்செல்வம் அவர்களே, எனக்கு அடுத்ததாக பேச இருக்கும் திராவிடர் கழகத்தின் இளைஞரணி திராவிட மாணவர் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளரும் துணை பொதுச் செயலாளருமான வழக்குரைஞர் சா. பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, மாவட்ட தலைவர் ஐயா புனல் ஆனந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி உரை ஆற்ற இருக்கும் இளைஞரணி செயலாளர் ஆகாஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் வணிகக்குடி பெருமக்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டமானது திராவிட மாடல் அரசின் பாராட்டியும் நன்றி தெரிவித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் அவருக்கு நாம் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும் என்றால், இந்த இந்திய ஒன்றியத்தின் திட்டமிட்ட இந்தி திணிப்பையும் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் நம்ம எல்லாம் வஞ்சிக்க துடிக்கும் இந்த பாஜக தலைமையிலான அரசினை முதுகெலும்புடன் திராணியுடன் இந்தியாவின் முதல்வர்களின் முதல்வராக முதல் ஆளாக எதிர்த்து நின்று களமாடி கொண்டிருக்கும் அவரது கரங்களை வலுப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ஏதோ ஒரு திமுகவுக்கான ஆட்சி அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கான ஆட்சி, இது மக்களால் நடத்தப்படும் ஆட்சி. இன்றைக்கு காலை உணவு திட்டம் முதல் இல்லம் தேடி கல்வி வரை, மக்கள் தேடி மருத்துவம் வரை அத்தனையும் செய்து கொண்டிருக்கும் இந்த ஆட்சியை காக்க வேண்டிய பெரும் கடமை நமக்கு இருக்கிறது. நான் ஒரு இரண்டே விடயங்களை சொல்லி விடைபெறலாம் என்று இருக்கிறேன். இன்றைக்கு சமர் சிக்ஷா அபியான் திட்டம் சொல்வார்களே, கல்விக்கான நிதி, அதை மறுத்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. நமக்கு வர வேண்டிய 2152 கோடி இதை கொடுக்காமல் இழுத்தடித்துக் கொள்கிறார்கள். ஏனென்று கேட்டால் PM Sri திட்டத்தில் கையெழுத்திட்டால் உடனடியாக அதனை கொடுத்து விடுகிறோம் என்கிறார்கள். இந்த PM Sri திட்டம் என்பது திட்டமிட்டு சமஸ்கிருதத்தை புகுத்துவதற்காக மும்மொழியின் பெயரால் இந்தியை திணிக்கும் வகையில் கொண்டு வந்திருக்கும் திட்டம். இந்த திட்டத்திற்கான நிதியை ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு கொடுக்குதா என்றால் இல்லை. 40 விழுக்காடு மாநில அரசு நிதி, 60 விழுக்காடு ஒன்றிய அரசு நிதி. அப்படி இருந்தும் அவர்கள் மும்மொழி கொள்கையை திணிப்பதற்காகவே இந்த திட்டத்தை புகுத்த நினைக்கிறார்கள். இதனால் தான் சொன்னார் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், 10,000 கோடி கொடுத்தால் கூட நான் இந்த திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்றார்கள். எனவே தான் சொல்கிறோம், இந்த அரசை காக்க வேண்டிய பொறுப்பு, ஒரு பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
இன்றைக்கு சொல்கிறார்கள் மதுவால் தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று. ஆனால் தரவுகள் அடிப்படையில் பார்த்தால் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் என்று சொல்கிறார்களே, யோகி ஆதித்யநாத் ஆளுகிறாரே, உத்தரப்பிரதேசம் காவிகளின் தேசம் என்று சொல்கிறார்களே, அங்கேதான் மது விற்பனை அளவு கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மது வருவாய் என்பது 6 விழுக்காடு, ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் 17.6 விழுக்காடு. இதையெல்லாம் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பாலியல் குற்றங்களை உடனடியாக இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பத்திரிகைகளும் ஊடகங்களும் திட்டமிட்டு பூதாகரமாக இந்த அரசை சட்ட ஒழுங்கை ஏற்படுத்தி கலைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அளவில் பாலியல் குற்றங்கள் நடைபெறும் பட்டியல்களில் முதல் 5 மாநிலங்கள் வட மாநிலங்கள்: உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஹரியானா, மகாராஷ்டிரா. இங்கெல்லாம் பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் சொல்வதற்கு கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த 5 மாநிலங்களையும் ஆட்சி செய்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இப்போது பாருங்கள், உங்களுக்கே தெரியும், திட்டமிட்டு அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்திய அளவில் அதிகமாக கடன் வாங்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நமக்கு முன்பாக ஏறக்குறைய 15 மாநிலங்கள் கடன் வாங்கி இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால் பஞ்சாப் 47 விழுக்காடு, பீகார் 36 விழுக்காடு, மகாராஷ்டிரா 32 விழுக்காடு, நாம் வாங்கி இருப்பதோ 26 விழுக்காடு. நாம் கடன் வாங்கும் தகுதி நமக்கு உள்ள விழுக்காடு 28. ஆனால் நாம் 26 தான் வாங்கியிருக்கிறோம். வாங்கி நாம் என்ன தேவையில்லாத செலவுகளா செய்திருக்கிறோம்? அவர்களை போன்று அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை வளர்க்கும் செயலா செய்கிறோம்? இல்லையே. நம் பிள்ளைகளுக்கு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம் பெண் பிள்ளைகளுக்கு மேற்கல்வி படிப்பதற்காக திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக நாம என்னால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஆனால் நேரத்தின் நெருக்கடி கருதி நான் எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
அடுத்ததாக திராவிட கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்.